அனைவருக்கும் விடிஆரின் அன்பான வணக்கங்கள். நாம் இந்த சீரீஸில் தசாபுக்தி சூட்சமங்கள் பற்றி பார்த்துட்ருக்கோம். ஸோ பொதுவாக ஒரு தசாபுக்தியால் கிடைக்கக்கூடிய நன்மை தீமைகள் எந்த காலகட்டத்தில் துல்லியமாக கிடைக்கும் அப்படிங்கிறத நம்ம ஜாதகத்தில் பார்த்து தெரிஞ்சுக்க முடியும். ஸோ அப்போ தசாபுக்தி நடக்குதுன்னா தசாநாதன் புத்திநாதன் யாரோ அவங்களுடைய கரணம் என்னவோ அந்த கரணத்தப்ப சில நிகழ்வுகள் நடக்கும். ஸோ ஃபார் எக்ஸாம்பிள், ஒருத்தங்களுக்கு சுக்கிர புத்தி நடந்துகிட்ருக்கு அல்லது சுக்கிர திசை நடக்குதுன்னா அவங்களுக்கு நடக்கக்கூடிய நல்ல நிகழ்வுகளும் கெட்ட நிகழ்வுகளும் தைத்துளை கரணத்தில் நடக்கும். அதை நீங்கள் எல்லாம் வாட்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ இந்த மாதிரி சூட்சமமாக எந்த காலகட்டத்தில் அந்த பலன் நடக்குங்கிறத துல்லியமாக பலன் எடுக்கிறத பற்றியும் பரிகாரங்கள் எடுக்கிறத பற்றியும் ஜூலை மாதம் 21ஆம் தேதி ஒரு வகுப்பு ஸ்டார்ட் பண்ணுறேன். அதில் 15 டேஸ் வகுப்பில் சொல்லிக் கொடுக்க போகிறேன். தினமும் மாலை 5:30 மணிலேருந்து 7 மணி வரைக்கும் இந்த வகுப்பு நடைபெறும். இதில் கலந்து கொள்ளக்கூடிய அத்தனை மாணவர்களுக்கும் அவங்க ஜாதகத்தை பார்த்து தசாபுக்தி பலன் எப்படி நடக்கும், பரிகாரம் எப்படி நடக்கும்னு இலவசமாக சொல்ல போகிறேன். கலந்துக்கிற மாற்றுத்திறனாளிகள், பழைய மாணவர்கள், மூத்த குடிமக்களுக்கு கட்டண சலுகையும் உண்டு. விருப்பம் இருக்கிறவங்க முன்பதிவு பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.